digi gold வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிராம் நான் சேர்த்து வச்சிருக்கேன். அது எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கான வீடியோ பார்க்க போறோம்னா, digi gold நான் சேர்த்து வச்சிருக்க கிராம் டோட்டல் எவ்வளோ சேர்த்து வச்சிருக்கேன், எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய் தொட்டுருச்சு. டுவெண்ட்டி ருபீஸ் ஆட் ஆச்சுன்னா எட்டாயிரம் ரூபாய். ஸோ அப்போ நான் போன வருஷமே சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் தொடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து அந்த ஜனவரி மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் தொட்டுருச்சு. ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது கோல்டு ரேட் அதிகமாகிறதுனால. ஆனால் எனக்கு வந்துட்டு இப்போ என்னோட digi gold நான் முன்னாடியே ஓரளவு அமௌண்ட்டு போட்டு வச்சதுனால அதை ஈக்குவல் பண்ணும்போது ஒரு கிராமோட அமௌண்ட்டு எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. நான் இப்படி சேர்த்துருக்கிறது எனக்கு அவ்வளோ பெரிய லாபத்தை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கிட்ட எனக்கு லாபம் கிடைச்சிருக்கு. இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்னா மூணு கிராம் கிட்ட எனக்கு லாபம் கிடைச்சிருக்கு. அது போக வந்துட்டு பெனிஃபிட் வேற கிடைச்சிருக்கு. ஸோ இந்த பெனிஃபிட்டுக்கான விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய் கிட்ட லாபம் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் எனக்கு எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத என்னோட digi gold நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அது போக வந்துட்டு கோல்டு சேவிங்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கோல்டு சேவிங்ஸுங்கிறது நம்ம சூஸ் பண்ணுற விஷயத்துல தான் இருக்கு. நிறைய பேர் digi gold வந்து எடுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா அது ஒரு ஆன்லைனாக இருக்கு, ஃபோன் மிஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்லாம் கேட்குறீங்க. அது அப்படி கிடையவே கிடையாது. உங்க நம்பரை வந்து என்ட்ரு பண்ணி தான் நம்ம டீட்டெயில் கொடுக்குறோம். நம் உங்களோட மொபைல் நம்பர் கிடைச்சி நீங்கள் எந்த ஃபோனில் போட்டுட்டோ அதுக்கான எம்பிஎன் அப்படின்னு சொல்லிட்டு பின் நம்பர் இருக்கும். அந்த பின் நம்பரை கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். ஃபோனுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் ஃபோனில் உள்ள டிரான்சாக்ஷன் மட்டும்தான். மொபைல் நம்பர் ப்ளஸ் வந்துட்டு அந்த எம்பிஎன் இது தெரிஞ்சால் இன்னொரு ஃபோனில் கூட நம்ம கனெக்ட் பண்ணிட்டு நம்மளோட டீட்டெயில்ஸை ஃபுல்லாக பார்த்துக்கலாம். digi gold savings பண்ணுறது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது முக்கியமான சேவிங்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக நம்ம போடுறதுல ஒரு கிடைக்கிற பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக கிடைக்கும். ஏன்னா வீட்டில் ஒரு நூறுரூபாயை நம்ம சேர்த்து வச்சோம்னா லெவன் மந்த் கழிச்சு அது நூறுரூபாயாக தான் இருக்க போகுது. பட் அது digi gold நீங்கள் நூறுரூபாயை போட்டு வச்சீங்க அப்படின்னா அது நூற்றி ரெண்டு ரூபா கூட நூற்றி மூணு ரூபா நூற்றி நாலு ரூபான்னு சொல்லிட்டு அதோட மதிப்பு கூடி இருக்கும். ஸோ அதோட மதிப்புங்கிறது பணத்தோட மதிப்பு கிடையாதுங்க, அது வந்து தங்கத்தோட மதிப்பு கூடி இருக்கு. ஸோ ஒரு கிராம் வந்துட்டு எட்டாயிரம் ரூபாய் வந்துருச்சு. நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட digi gold ஆப்பில் நான் முன்னாடியே போட்டு சேவ் பண்ண ஆரம்பிச்சதுனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் digi gold உள்ள அமௌண்ட்டுக்கு நான் டிவைட் பண்ணி பார்த்தேன்னா எனக்கு ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா தான் வந்திருக்கு. ஸோ இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு போனஸாக கொடுத்த அந்த கிராம்ஸ், அதாவது five percentage three percentage two பர்சன்டேஜ்னு நமக்கு ஆட் ஆகும்ல ஃபர்ஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு வந்துட்டு ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கிடைச்ச போனஸில் எனக்கு சேர்ந்திருக்க கிராம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வேல்யூவான ஒரு அமௌண்ட்டில் தான் எனக்கு வந்து கிராம்ஸ் கிடச்சிருக்கு. அதுவுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் கிட்ட லாபம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறப்ப ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்பயுமே கோல்டு ரேட் அதிகமாக இருக்குது. இன்னும் ஒன் இயர்ஸ் ஆக்சுவலாக நான் வந்து ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணேன். ஏப்ரல் ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் மந்த் மார்ச்சில் எனக்கு முடியுது. ஆனால் நான் ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணும்போது கோல்டு ரேட்டு அப்பயுமே எனக்கு மனசுக்கு வந்துட்டு என்னடா கோல்டு ரேட் அதிகமாயிருச்சு, அந்த ஆறாயிரத்தி சில்லறை இருக்கும் போதுமே எனக்கு அப்படி தான் தோணிட்டு இருந்துச்சு. இப்பயுமே நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் முன்னாடி உள்ளதை நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சு அந்த அமௌண்ட்டுக்கு இதை கம்பேர் பண்ணும்போது ஆஹா நான் சீ சீக்கிரமாகவே போட்டுட்டேன், ஆரம்பிச்சிட்டேன், அதனால எனக்கு இது கொஞ்சம் பெனிஃபிட் ஆரம்பிச்சிருக்கு, பெனிஃபிட்டாக கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு ரொம்பவே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இன்னும் வரையும் digi gold ஓப்பன் பண்ணாதவங்க தயவு செய்து ஓப்பன் பண்ணிடுங்க. அதில் நீங்கள் விளையாட்டுத்தனமாக போடுற அமௌண்ட்டு கூட உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும், ஒரு கிராம்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். கோல்டு ரேட் வந்து இன்னும் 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 உச்சத்தை கூட தொடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் இன்னுமே என்கிட்ட கேட்டுட்டு இருக்குது, நீங்கள் சீட்டு கண்டினியூ பண்ணுறீங்களா? நான் சீட்டு போட்டிருக்கேன், சீட்டு போட்ட டீட்டெயில்ஸ்க்கான வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ஆனால் நான் இன்னும் சீட் அமௌண்ட்டு பே பண்ணல. இந்த ஒரு பெனிஃபிட்னால மட்டும்தான் நான் பீமாவில் வந்து சீட்டு போட்டிருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜனவரியில் சீட்டு போட்டு ஆரம்பிச்சுட்டு பிப்ரவரியில் இன்னும் நான் சீட்டு கட்டவே கிடையாது. சீட்டை வந்து நான் கட்டாததுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு தான் ரொம்ப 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 அதிகமாயிட்டே தான் இருக்குது. ஸோ எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு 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 சட்டன் பீரியடில் குறையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த டைமிங்கில் பார்த்து அப்படியே சீட்டை கட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். இது பீமாவில் மட்டும்தான் நடக்கும், மற்ற எந்த கடையில் நடக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா மற்ற கடைகளெல்லாம் மாதம் மாதம் சீட் அமௌண்ட்டு கம்பல்சரி கட்டணும். நீங்கள் கட்டாத மாதம் அப்படின்னா இப்போ ரெண்டு மாதம் கட்டலைன்னா அடுத்து உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரெண்டு மாதம் தள்ளி போகும். இன்னும் மூணு மாதம் கட்டலைன்னா மூணு மாதம் கழிச்சு தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும் ஃபைனலாக நகை எடுக்கும் போது. ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. ஜனவரியில் போட்டிருக்கேன்னா நான் டிசம்பரில் போய் எடுத்துக்கலாம். அந்த ஊடால வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதமோ நாலு மாதமோ நான் கட்டாமல் இருந்தாலும் அந்த நாலு மாதம் அமௌண்ட்டையும் சேர்த்து நாற்பதாயிரமோ ஐம்பதாயிரமோ நான் கட்டி திரும்ப மொத்தமாக முடிச்சுக்க முடியும். அவங்களுக்கு தேவை ஜனவரி டு டிசம்பருக்குள்ள சீட்டை கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அப்படி கம்ப்ளீட் பண்ணிட்டா நீங்கள் வந்து டிசம்பரில் நகை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயம் தான். ஸோ அந்த ஒரு ஃப்ளெக்ஸி இருக்கிறதுனால எனக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு நான் இந்த மாதம் கட்டலை, இந்த மாதம் ரொம்பவே கோல்டு ரேட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால நான் கட்டாமல் இருக்கேன். இதை விட அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு ஒரு மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு, கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஒரு அமௌண்ட் குறையும், டக்குன்னு குறையும், அந்த டைம் யூஸ் பண்ணி நம்ம சீட்டை கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனசுல தான் நான் வந்துட்டு சீட் அமௌண்ட்டு பே பண்ணாமல் என் அக்கௌண்ட்டில் தான் அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக வச்சுருக்கேன்.
ஸோ நகை ரேட்டு குறையும் போது கண்டிப்பாக வந்துட்டு பே பண்ணலாம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு தெரியல நகை ரேட்டு குறையுமா குறையாதான்னு தெரியல. பட் குறையுன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த மாதம் நான் சீட்டு பே பண்ணல. நெக்ஸ்ட் மந்த் குறையும் போது இல்லை அதுக்கு அடுத்த மாதம் குறையும் போது சீட்டு பே பண்ணிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ digi gold ஆப்பில் நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ வந்து என்னோட digi goldல வந்து பார்த்தீங்கன்னா சீதா ஈஸ்வரன் போட்டுட்டு தொண்ணூத்தொம்பதாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா நான் சேவ் பண்ணியிருக்கேன். அதுக்கு எனக்கு கிடைச்ச வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிராம் எண்ணு எண்பத்தி ரெண்டு மில்லிகிராம் எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ வந்துட்டு அந்த தொண்ணூத்தொம்பதாயிரத்தி எழுநூத்தம்பதுக்கு ஆவரேஜாக போட்ட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய். ஸோ வந்து எனக்கு பெனிஃபிட்டாக கிடைச்சது வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பத்தி நாலு மில்லிகிராம் கிடைச்சிருக்கு. ரிவார்டு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு கிராம் கிடைச்சிருக்கு. ரிவார்டை வந்து போயிட்டு நீங்கள் எதில் செக் பண்ணணும்னா ரிவார்டுன்னு சொல்லிட்டே இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிவார்டுக்கான டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரிவார்டில் போயிட்டு அந்த பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸை போய் டச் பண்ணிட்டு நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிவார்டு வந்து கிளைம் பண்ணிக்கலாம். எனக்கு ஐம்பது ரூபாய்க்கான ரிவார்டு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் நானூறு ரூபாய்க்கான ரிவார்டு. இந்த நானூறு ரூபாய்க்கான ரிவார்டு எப்படின்னா, நான் தங்கமயில வந்துட்டு நகை எடுத்ததுக்கான பில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பில்லு வந்து என்னோட நேம்ல போட்டு என்னோட மொபைல் நம்பர் கொடுத்தேன்னா எனக்கு கரெக்டாக ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்பாங்க. அது வந்துட்டு நம்ம எடுக்கிற ஜுவல்லரியை பொறுத்து இருக்கு. ஸோ நாங்கள் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு சவரன் கிட்ட நாங்கள் எடுத்தோம். அதுக்கு எனக்கு வந்துட்டு நானூறுரூபா வந்துட்டு ரிவார்டு கொடுத்தாங்க. அந்த நானூறுரூபா ரிவார்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு சம் மில்லி கிராம்ஸ் வந்துட்டு ஆட் ஆச்சு. ஸோ இப்படி தான் எனக்கு ரிவார்டு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு கிராம்ஸ் ஆட் ஆகுச்சு. அது போக அறுநூத்தி ஐம்பத்தி நாலு மில்லிகிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் பர்சன்டேஜ் செவன்ட்டி ஃபைவ் டேஸில் கட்டினா ஃபைவ் பர்சன்டேஜ், அதுக்கு மேலே கட்டினா த்ரீ பர்சன்டேஜ்னு கிடச்சிலாம். அதில் எனக்கு கிடைச்சது அந்த பெனிஃபிட். ஸோ டோட்டலாக நான் ஏப்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கேன். டுவெண்ட்டி ஒன் மார்ச்சில் வந்துட்டு எனக்கு முடியுது. ஸோ வந்து மார்ச்சில் முடியும் போது நான் எடுக்கும் போது சொல்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் digi goldல இருக்கிறத இதில் எழுதி வச்சிருக்கேன். எதுக்காகனா இதில் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் செட் காட்டுறதுக்காக தான். ஆக்சுவலாக என்னோட டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா எனக்கு இருக்குது. அதை வந்து இன்னைக்கு கோல்டு ரேட்டில் நான் டிவைட் பண்ணேன்னு எனக்கு எவ்வளோ கிராம்ஸ் கிடைக்குன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு டேட்டில் டிவைட் பண்ணோன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இன்னைக்கு டேட்டு. ஸோ பன்னெண்டு புள்ளி ஐநூறு மில்லி கிராம் கிடைக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு கிராம் கிட்ட வித்தியாசமாகுது, ரெண்டு புள்ளி ஐநூறு மில்லி கிராம் கிட்ட வித்தியாசமாகுது. ஸோ இதுலேயுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா Extra வந்துட்டு பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஸோ அந்த எல்லாமே சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட மூணு கிராம் எனக்கு வந்துட்டு லாபமாக கிடைச்சிருக்கு. ஸோ இதை நான் முன்னாடியே சீட்டு போட்டு முன்னாடியே கட்டினால தான் இந்த லாபம். அதனால தான் நம்ம சொல்கிறோம், ஒவ்வொரு நாளும் நம்ம டிலே பண்ண டிலே பண்ண நம்ம கிட்ட அமௌண்ட் இருந்தும் நகை சீட்டு கட்டாமல் இருக்கிறதுனால நமக்கு தான் லாஸ். ஸோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கான சேவிங்ஸ் எது இதில் ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ ஆர்டிலேயோ என்ன போடுறீங்களோ போட்டுட்டு ஆனாலும் நகை சீட்டையும் கட்டுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபியூச்சரில் நகை எடுத்துக்கலாம் அப்படிங்கன்னா வெயிட் பண்ணாதீங்க. digi goldல ஒரே ஒரு மைனஸ்னால் நம்ம வேஸ்டேஜ் கட்டி எடுக்கணும். அதுவுமே நம்ம பெரிய மைனஸாக ஆக்காமல் இருக்கிறதுக்கு கோல்டு காயின், கோல்டு பார் அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டான சூப்பரான பெனிஃபிட்டோடு நம்ம வந்துட்டு சு நகையை எடுத்துகிட்டு வர முடியும், கோல்டு காயின் எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாய தொண்ணூத்தொம்பதாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபாய்க்கு நான் பதினஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி நீங்கள் தொண்ணூத்தொம்பதாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா கொண்டு போனீங்க அப்படின்னா பன்னெண்டு கிராம் தான் எடுக்க முடியும். ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஏன் சீக்கிரம் போடணும் அப்படிங்கிறத. எனக்கு போனஸாக கிடைச்சது வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றம்பது அறுநூத்தி ஐம்பத்தி நாலு மில்லிகிராம்.
ஸோ இது வந்து போனஸ். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவன்ட்டி ஃபைவ் டேஸில் ஃபைவ் பர்சன்டேஜ்னு கொடுக்குறது. இது வந்து எனக்கு ரிவார்டாக கிடச்சது அறுபத்தி ஏழு கிராம்ஸ், அறுபத்தி ஏழு மில்லி கிராம்ஸ் கிடச்சிச்சு. ஸோ ரெண்டையும் சேர்த்தோம்னா எனக்கு எழுநூற்றி இருபத்தி ஒரு மில்லி கிராம் எனக்கு கிடச்சிருந்துச்சு. ஸோ இந்த எழுநூற்றி இருபத்தி ஒரு மில்லி கிராமை இன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு நான் எடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எழுநூற்றி இருபத்தி ஒரு மில்லி கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு போட்டோம் அப்படின்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா அமௌண்ட் வருது. ஸோ இந்த அமௌண்ட்டுமே எனக்கு ஒரு பெரிய லாபமாக தான் நான் நினைக்கிறேன். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டோட்டலாக வந்து பதினஞ்சு புள்ளி எண்ணூற்றி நாலுன்னு சொல்லி போட்டிருக்கேன். இந்த பதினஞ்சு புள்ளி எண்ணூற்றி நாலை இன்னைக்கு ரேட்டுக்கு நான் எடுத்தேன்னா ஆக்சுவலாக வந்துட்டு இந்த அமௌண்ட்டுக்கு டிவைட் பண்ணால் எனக்கு கிடைக்கிற வெயிட் வந்து கம்மியாக தான் கிடைக்குது. ஓகேவா? இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இந்த வெயிட்டுக்கு இன்னைக்கு ரேட்டுக்கு கால்குலேஷன்ஸ் போட்டால் எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பாருங்க. ஸோ டோட்டலாக எனக்கு வந்து பதினஞ்சு புள்ளி எண்ணூற்றி நாலு மில்லிகிராம். அந்த பதினஞ்சு புள்ளி எண்ணூற்றி நாலில் வந்து அந்த நாலை விட்டுட்டு பதினஞ்சு புள்ளி எண்ணூறு மில்லிகிராம் இன்ட்டு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு போட்டால் எனக்கு வந்து அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபாய் வருது. ஸோ எவ்வளோ அமௌண்ட்டு டிஃப்ரெண்ட்டு நீங்களே பாருங்கள், கிட்டத்தட்ட எவ்வளோ அமௌண்ட்டு. ஸோ வந்துட்டு நான் கட்டியிருக்க அமௌண்ட்டு இந்த வெயிட்டுக்கு நான் வந்து சீக்கிரமாக பே பண்ணனால தொண்ணூத்தொம்பதாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா. இதே நான் இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு ரேட்டுக்கு போயிட்டு நான் எடுக்கணும்னு நினச்சிருந்தேன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபாய். கிட்டத்தட்ட இதில் வந்து நான் ரெண்டு சவரன் கூட சேர்க்கல, ஆனால் ரெண்டு சவரனைக்கும் தாண்டி போயிடுச்சு. அப்போது ஒரு லட்ச ரூபாய் இருந்தாலும் நம்ம ரெண்டு சவரன் எடுக்க முடியாது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் மட்டும்தான் எடுக்க முடியும் வேஸ்டேஜோட. இல்லை வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கணும்னாலுமே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கிட்ட இருந்தாலும் வேணும், ஜிஎஸ்டி எல்லாமே பே பண்ணி. அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை நினச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இது எனக்கு லாபமாக கிடைச்ச அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் எனக்கு லாபமாக கிடைச்சிருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலுமே digi gold கட்டுறதுனால நஷ்டம் அப்படிங்கிறத நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கேன். கிடையவே கிடையாது. அந்த வேஸ்டேஜ் தான். அந்த வேஸ்டேஜுமே நம்ம வந்துட்டு லாபமாக பார்க்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேளை நீங்கள் வந்துட்டு நகையை சீட்டு போடாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்கள் கையில் வந்துட்டு ஒரு தொண்ணூத்தொம்பதாயிரத்தை கொண்டு போய் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கிற ஒரு லட்சம்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிராம் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் நீங்கள் நகை சீட்டு போட்டனால உங்களுக்கு ப பதினஞ்சு கிராம் கிடைக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. அந்த பன்னெண்டு கிராம் கிடைச்சாலுமே அந்த ஒரு லட்ச ரூபாயில நீங்கள் ஃபுல் தங்கமாக எடுத்தால் மட்டும்தான் அந்த பன்னெண்டு கிராம் வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து ரெடி கேஷ்ல எடுக்கும்போது உங்களுக்கு பத்து கிராம் தான் கிடைக்கும். ஆனால் வேஸ்டேஜுக்கு அமௌண்ட்டு வந்துட்டு ஒரு அமௌண்ட்டு போயிடும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டிக்கு ஒரு அமௌண்ட்டு போயிடும். ஸோ அப்படிங்கிறப்ப அந்த ஒரு லட்ச ரூபாயில என்ன அமௌண்ட் இருக்கும்? ஒரு லட்ச ரூபாய் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு பத்து கிராம் எடுக்க முடியும். ஒரு எண்பதாயிரத்துக்கு மட்டும்தான் நீங்கள் நகை எடுக்க முடியும். இருபதாயிரம்ன்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜுக்கு அமௌண்ட்டு, ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டுன்னு தான் நம்ம கொடுத்துட்டு வருவோம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
நம்ம சீட்டு போட்டனால தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிராம் சேர்த்துருக்கோம். ஸோ ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் கட்டணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருந்தாலுமே நம்ம இதில் பெனிஃபிட் அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இங்கே வந்துட்டு நீங்கள் ரெடி கேஷில் போய் எடுக்கிறத காட்டிலும் இது வந்து பெஸ்ட்டு. இதுவும் ரெடி கேஷ் மெத்தடு தான், சேம் இது இது ரெடி கேஷ் மெத்தடு. ஆனால் ரெடி கேஷில் எடுக்கிறது வந்து நஷ்டமாகும் வேஸ்டேஜ் கட்டியும். இதில் வேஸ்டேஜ் கட்டினாலும் ரெடி கேஷ் மூலமாக எடுக்கிற மெத்தடாக இருந்தாலும் லாபமாகும். ஏன்னா இதில் நம்ம சீக்கிரம் சீக்கிரம் அமௌண்ட்டு வந்து பே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு வச்சுக்கிட்டாலும் இன்னும் ஒரு பத்து மாதம் கழிச்சு பார்த்தோம்னா இன்னைக்கு ரேட்டுக்கு நம்ம பே பண்ணது வந்துட்டு பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா அந்த பத்து மாதம் கழிச்சு நம்ம கால்குலேஷன்ஸ் போடும்போது சேம் நான் இப்போ சொன்ன மெத்தடு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நான் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா எனக்கு லாபமாக கிடச்சிருக்குன்னு சொன்னேன். அப்போ கிட்டத்தட்ட பாருங்கள் ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஸோ ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்னா உங்களுக்கே தெரியும் ஆயிரத்தி நானூறுரூபா கிட்ட நமக்கு வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ ஆயிரத்தி நானூறுரூபா கிட்ட டிஃப்ரெண்ட் ஆகுதுன்றப்போ ஒரு கிராமுக்கு அடுத்து ஒரு பத்து மாதம் கழிச்சு நம்ம இதே மாதிரி தான் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி நானூறுரூவான்னு சொல்கிறத விட கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எண்ணூறு அந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸ் ரேட் வந்துட்டு கண்டிப்பாக அடுத்த பத்து மாதத்துல கிடைக்கும். அப்போ நம்ம யோசிப்போம். அப்போ நம்ம இப்போ போட்டு சீட்டு போட்டு வச்சு டிஜிகோல்டில் சேர்த்து வச்சது மூலமாகவோ இல்லை நகை சீட்டு போட்டு வச்சது மூலமாக நமக்கு லாபம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். ஸோ இந்த digi gold எதுக்காக நான் வந்து சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா ஃப்ளெக்ஸியாக இருக்குது. ஸோ நூறுரூபா இருந்தால் கூட நம்ம போட்டு வைக்க முடியும். நூறுரூபா போட்டு வைக்கலாம், ஐநூறுரூபா போட்டு வைக்கலாம், ஆயிரரூபா போட்டு வைக்கலாம். நம்மளால் என்ன அமௌண்ட்டு முடியுதோ அதை நம்ம இதில் போட்டு வச்சுட்டே வருவோம். நீ கிடைச்சா போட போகிறோம், கிடைக்கலன்னா போடாமையும் இருக்க போகிறோம். ஸோ நம்ம யாரும் வந்து கேட்கவும் மாட்டாங்க. நீங்கள் வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வரையும் தான் போட்டிருக்கீங்கன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கான என்ன தங்கம் இருக்கோ அதை வேஸ்டேஜ் கட்டி நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் தான் போடணும், பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் போடணும், இல்லை ஒரு லட்சம் தான் போடணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் என்ன போட்டு வச்சிருக்கீங்களோ அதை வந்து பதினோரு மாதம் கழிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு இஷ்டம் போல் போட்டுக்கலாம். பிடிச்சா போடலாம், பிடிக்கலன்னா கண்டினியூ பண்ணவும் தேவை கிடையாது. ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிங்களா நிப்பாட்டிடுங்க. அடுத்து பதினோரு மாதம் கழிச்சு போய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்னவோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துட்டு வரலாம். ஆனால் நீங்கள் நகை சீட்டு போட்டிங்கன்னா கண்டினியூஸாக மாதம் மாதம் பே பண்ணிகிட்டே இருக்கணும். அதுவும் சேம் அமௌண்ட்டு. ஆயிரம் ரூபாய் போட்டிங்கன்னா ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக பே பண்ணிகிட்டே வரணும். ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கண்டினியூவாக பே பண்ணிகிட்டே வரணும். ஒரு மாதம் நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா ஜனவரியில் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் டிசம்பரில் எடுக்கலாம். இதுதான் ரூல்ஸ். பதினோரு மாதம் கட்டணும், பன்னெண்டு மாதம் எடுக்கணும். பட் நீங்கள் ஜனவரியில் போட்டு பிப்ரவரி சீட்டு பே பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து அந்த பிப்ரவரிக்கான சீட்டை வந்துட்டு நெக்ஸ்ட் ஜனவரியில தான் கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ ஒன் மந்த் டிலே ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த digi gold இருக்கட்டும், இந்த டிஜிகோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளெக்ஸி இருக்குது. நமக்கு நினச்ச நேரம் நூறுரூபா இரநூறுபா போடுறது அப்படிங்கிறது நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் மட்டும்தான் நான் ஆரம்பித்தேன். இது முன்னாடியே நான் பண்ணியிருக்கணும், நான் ஏன் டிலே பண்ணேன் அப்படிங்கிறத நினச்சி நான் உண்மையிலே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை ஆரம்பிச்சப்பயே எனக்கிட்ட கேட்டாங்க, நான் பண்ணாமல் விட்டுட்டேன்.
போன வருஷம் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் இதோடது உண்மையிலே இப்போ எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்கள், பதினஞ்சு கிராம நான் வந்துட்டு இன்றைக்கி ரேட்டுக்கு நான் எடுத்திருந்தேன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட எனக்கு இருபத்தாறாயிரம் ரூபாய் கிட்ட நஷ்டமாயிருக்கும். ஆனால் இப்போ நான் போட்டு வச்சதுனால எனக்கு இருபத்தாறாயிரம் ரூபாய் கிட்ட லாபமாகவும் கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கு வேஸ்டேஜ் கட்டணும் வைக்கணுன்றதை தவிர்த்து நான் அந்த digi gold ஓப்பன் பண்ணதுனால செலவுகளை நான் ரொம்பவே குறைக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட், நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன் வீடியோலையுமே, என் ஹஸ்பண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பிள்ளைகளுக்கு தேவையான செலவுகளுக்கான அமௌண்ட்டை கொடுப்பாங்க. ஆக்சுவலாக வீட்டுக்கு தேவையான எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா இருக்கட்டும், ஒரு ஹாஸ்பிட்டல் விஷயமா இருக்கட்டும், இல்லை எனக்கு தேவைப்படுற திங்ஸாக இருக்கட்டும், என்னோட பர்சனல் யூஸ்க்காக இருக்கட்டும், அந்த மாதிரி கொடுக்குற அமௌண்ட் ஒரு five hundred, three hundred, two hundred அந்த மாதிரி கொடுக்குற அமௌண்ட்டில் எனக்கு செலவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும், டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும், ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தா டூ ஹண்ட்ரட் இருக்கும், த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்தா ஹண்ட்ரட் இருக்கும். அந்த மாதிரி இருக்க பேலன்ஸ் அமௌண்ட்டை நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தேவையில்லாத செலவுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஆன்லைன் மூலமாக ஒரு சேவிங்ஸ்ன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ சீரியஸாக ஸ்டார்ட் பண்ணும்போது என்னத்தை சேமிச்சிட போகிறோம் அப்படி தான் நினச்சேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இதில் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் எடுத்து எனக்கு போட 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 ரொம்பவே பிடிச்சிருச்சு. எப்படி நம்ம உண்டியல் சேவிங்ஸை வந்துட்டு ஒரு வைராக்கியமாக பண்ணுவோமோ அதே சேம் மெத்தடில் தான் நான் இதில் பண்ணேன். உண்டியலில் கையில் கிடைக்கிற காசை இன்னுமே நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் என்ன ஒரு விஷயம் நான் பண்ணுவேன்னா, உண்டியலில் போடுறதுக்கு ஃபோனில் போயிட்டு நான் வந்துட்டு சாரி ஏடிஎம் எடுத்துகிட்டு போய் நான் வந்து காசு எடுப்பேன். இப்போ என் ஹஸ்பண்ட் எனக்கு ஐநூறுரூவா போட்டிருக்காரு, இரநூறுபா செலவாயிடுச்சுன்னா முந்நூறுபாய் நான் எடுக்கணும்ல, அப்போ நான் ஏடிஎம் போய் எடுத்துகிட்டு வந்து முந்நூறுபாய் போடுவேன். ஆனால் இப்போ என்னாச்சுன்னா அந்த முந்நூறுபாயை நான் எடுத்துகிட்டு வந்து தான் போடணும்னு கிடையாது, அதை நான் digi gold மூலமாகவே சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஈஸியான மெத்தட் மூலமாக நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறது தான் இந்த இது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், என் ஹஸ்பண்ட் கையில் கேஷாக கொடுக்குற விஷயத்தில் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அதை நான் உண்டியலில் போடுறேன். அந்த உண்டியல் சேவிங்ஸில் வந்து கிடைக்கிற அமௌண்ட்டை எடுத்து தான் நான் அட்சய திருதிக்கான கோல்டு கே கோல்டு காயின் சேவிங்ஸு, என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கான சேவிங்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம எந்த ஒரு அமௌண்ட்டையும் எந்த ஒரு வாய்ப்புகளையும் மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த விஷயத்த நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆன்லைனில் நமக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட்டு கிடைக்குது, பேலன்ஸ் இருக்குது, ஹஸ்பண்ட் மூலமாகவோ இல்லை நம்ம பார்ட் டைம் ஜாப் பண்ணுறது மூலமாகவோ கிடைக்குது, அதை போய் எடுத்துகிட்டு வந்து நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத காட்டிலும் அதை ஆன்லைன் மூலமாகவே டிரான்சாக்ஷன் பண்ணி சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு இது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கையில் கிடைக்கிற கேஷில் பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை ஒரு உண்டியலில் போட்டு சேவ் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறதுல சந்தோஷமா இருக்கும். இந்த ஆன்லைன் மூலமாக போடுறது அப்படிங்கிறது நினச்ச நேரம் நினச்ச டைமிங்கில் நம்ம எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். நூறுரூபா இருக்கா எப்போனாலும் எந்த டைமிங்னாலும் போட்டுக்கலாம், இல்லையா போடாமலே இருக்கலாம். இது வந்து ரொம்ப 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 நல்ல ஒரு சேவிங்ஸு, யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் பே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பெரிய மைனஸை காட்டிலும் பெரிய ப்ளஸ் என்ன அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். மைனஸ் சின்னது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் இதில் போய் எப்படி நகை எடுக்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு பெரிய மைனஸாக கிடைக்க போதா சின்னதாக கிடைக்க போதான்னு தெரியல. இப்போ நான் நகை சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்னா அந்த நகை சீட்டில் கண்டிப்பாக நான் நகைகள் தான் எடுப்பேன். பட் இந்த இதுலேயும் ஒரு இது ஒரு சீட்டு தான். ஆனால் இது வந்து நான் எப்படி எடுப்பேன்னா வேஸ்டேஜ் கட்டணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதை நான் எந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணும்னு யோசிக்கும் போது கோல்டு காயின் தான் எடுப்பேன். ஸோ அப்படி கோல்டு காயினாக எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் வந்து ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். இல்லை கோல்டு காயின் எடுக்கல, ரெண்டு சவரன் ஆயிடுச்சு, எதுக்கு கோல்டு காயின் எடுக்கணும், ஜுவல்லரியாக எடுக்கணும், கண்டிப்பாக ஆஃபர் டைம் யூஸ் பண்ணி எடுப்பேன். ஸோ இந்த இந்த இப்போ பதினஞ்சு புள்ளி எண்ணூறு மில்லிகிராம் இருக்குது. ஸோ இது எடுக்கும்போது எனக்கு ஆஃபர் ஏதாச்சும் போட்டிருக்காங்க, வேஸ்டேஜில் தள்ளுபடி இருக்குது, வேஸ்டேஜில் இருந்து இத்தனை பர்சன்டேஜ் தள்ளுபடி இருக்கா அப்படின்னு ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் ஆஃபரை யூஸ் பண்ணி எடுப்பேன். ஸோ இந்த மாதிரி ஆஃபர் போட்டால் நீங்கள் எடுங்க. ஆஃபர் போடல அப்படின்னா நீங்கள் நகை எடுக்காதீங்க. கோல்டு காயினாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய லாபமாக கிடைக்கும். ஸோ எப்படி எடுக்கணுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணிட்டு போய் எடுங்க. ஸோ என்னோடது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணணும், அது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ். இப்போ பீமால எல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான், இது இதுக்கு அதிகம் கிடையாது. ஆனால் வந்து தங்கமயில வந்து கோல்டு காயின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ் தான், அதுவும் நைன் ஒன் சிக்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜுக்கு எடுக்கும் போது எனக்கு அந்த அளவு நஷ்டமாக போகிறது கிடையாது. ஆனால் நான் கோல்டு ஜுவல்லரியாக பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா என் நான் எடுக்கிற ஜுவல்லரியை பொறுத்து எனக்கு வந்துட்டு ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் பர்சன்டேஜ்னால வரும். அப்போ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய் கிட்டையாச்சும் லாஸ் ஆகும். அது போக ஜிஎஸ்டி இருக்குது, அதுக்கு ஒரு வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் கிட்ட வச்சாலுமே எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்டையாச்சும் நான் கொண்டு போகணும். ஸோ இந்த மாதிரி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நஷ்டமாகிறதுக்கு நான் த்ரீ பர்சன்டேஜ் உள்ள கோல்டு காயினை பர்ச்சேஸ் பண்ணிடுவேன். இல்லை எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஆஃபர் போட்டிருக்காங்க கோல்டு ஜுவல்லரி எடுக்கும்போது ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் உள்ளதை வந்துட்டு உங்களுக்கு டென் பர்சன்டேஜுக்கும், டென் பர்சன்டேஜ் உள்ளதை ஃபைவ் பர்சன்டேஜுக்கும், எயிட்டீன் பர்சன்டேஜ் உள்ளதை டுவெல் பர்சன்டேஜுக்கு இப்படி கொடுக்குறாங்க, ஆஃபர் கம்மியாக வருது அப்படின்னா தாராளமாக நான் அதையும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருப்பேன். என்னை பொறுத்தவரையும் பெரிய அமௌண்ட்டு லாஸ் ஆகக்கூடாது. ஒரு பத்து பதினஞ்சுனா ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பெரிய அமௌண்ட்டு லாஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு இஷ்டமே கிடையாது. ஸோ அது வந்து ஆஃபரை பொறுத்து தான் நான் ஜுவல்லரியாக எடுக்க போகிறேன்னா கோல்டு காயினாக எடுக்க போகிறேன்னா அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து எடுக்கும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம நகை சீட்டை ஏன் சீக்கிரமாக போடுறது நல்லதுன்னு. நான் இப்பயும் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நகை சீட்டு வந்துட்டு நம்ம எவ்வளோ தூரம் போடுறோமோ அவ்வளோ தூரம் எடுத்து வைக்கிறோமோ நமக்கு லாபம். நான் முன்னாடியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நகைகள்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய நகைகள்லாம் எடுத்திருக்கேன். பத்து சவரன் நகை எடுத்திருக்கேன், ஆறு சவரன் நகை எடுத்திருக்கேன், ஏழு சவரனுக்குள்ள நகையெல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது நான் அந்த அளவுக்கு சீட்டு போடல. ஆனால் சீட்டு போட்ட ஒரு அமௌண்ட்டுக்கு சப்போர்ட்டிவாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட பழைய நகைகளை அடகு வச்சுட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டு கொண்டு போய் தான் நான் நகை எடுத்திருக்கேன். ஸோ பெரிய நகையை நான் அப்போ எடுத்து வச்சனால தான் எனக்கு அதோட வேல்யூ வந்துட்டு பல மடங்கு எனக்கு லாபமாக கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த நகையோட வேல்யூ வந்துட்டு ஒரு ஒரு லட்ச ரூபாய் கிட்டே லாபம் கிடைச்சிருக்கு.
ஸோ அது ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம பெரிய பொருளாக எடுக்கும் போதும் பெரிய லாபம் பெறலாம், சின்ன பொருளாக எடுக்கும்போது அதுக்கான லாபத்தை பெறலாம். ஆனால் நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், நகை சீட்டுக்கு போடுறதையோ இல்லை digi gold போடுறதையோ நீங்கள் டிலே பண்ண டிலே பண்ண கண்டிப்பாக உங்களோட நீங்கள் சே சேமிக்கிற தங்கம் வந்து குறைஞ்சிட்டே தான் இருக்கும். இப்போ நான் எனக்கு எவ்வளோ கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சி தான் நான் நகை சீட்டு போட்டுட்ருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் சீட்டு போட்டிருக்கேன். அதாவது பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு மாதம் மாதம் பே பண்ணி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பே பண்ணுவேன். இருபது கிராம் எடுத்திருக்கேன். அதே இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கட்டி பதினாறு கிராம் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக அவ்வளோலாம் என்னால் எடுக்கவே முடியாது, அந்தளவு கோல்டு ரேட் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ ஒரு பன்னெண்டு கிராம் பதிமூணு கிராம் சேர்றதே ரொம்ப கஷ்டமாயிரும். இதெல்லாம் தெரிஞ்சு நகை சீட்டு போடுறோன்னா கிடைக்கிறது கிடைக்கட்டும், ஆனால் தங்கத்தை சேமிக்கிறத நம்மளால் நிப்பாட்டவே கூடாது அப்படின்ற ஒரு வைராக்கியம் தான். ஏன்னா நம்ம எவ்வளோ சேர்த்து வைக்கிறோமோ அதை விட பல மடங்கு நமக்கு லாபத்தை தரக்கூடியது தங்கம் தான். அது வந்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சேவிங்ஸில் நீங்கள் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுவோம். உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நகை சீட்டை நீங்கள் போடுங்க. நீங்கள் வந்து தங்கமயில தான் digi gold போடணும்னு கிடையாது, போத்தீஸ்லையுமே போடலாம். அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. இங்கே வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க. ஸோ எங்கே லாபமாக பெனிஃபிட்டாக கொடுக்குறாங்களோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் போடுங்க. எனக்கு நியர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் தங்கமயில தான் போட்டிருக்கேன். நானும் போட்டிருக்கேன், என் ஹஸ்பண்ட் போட்டிருக்காரு. என் ஹஸ்பண்டும் சேவிங்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு டூ கிராம்ஸ் கிட்டேயே என்னமோ சேவிங் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கூட ஆட் பண்ணாமல் வச்சுருந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு செவன் மந்த்து கிட்ட. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்து எனக்கு தெரிஞ்ச ஒரு த்ரீ மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டூ கிராம்ஸ் கிட்ட ஆட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் இப்போ ரீசெண்டாக ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி பார்க்கும்போது டூ கிராம்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ இந்த தான் அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நான் ஆரம்பித்த அமௌண்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்டும் தௌசண்டும் நான் தான் அப்பயும் நான் தான் போட்டேன் அவங்க ஃபோனை வாங்கி. இதுதான் நான் போட்டிருந்தேன். இதுக்கப்புறம் அவங்க போடவே இல்லை, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை கட்டுறதுக்கு. ஆனால் என்ன மைண்ட் செட் ஆச்சு, எதனால அவங்க போடணும்னு நினச்சாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. இப்போ டூ வீக்ஸ்க்கு முன்னாடி எடுத்து பார்க்குறேன் டூ கிராம்ஸ் இருக்குது. எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்போங்க போட்டிங்க அப்படின்னா கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லி எல்லாருமே பேசிட்டாங்க. ஸோ அதனால நம்மளும் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன் அப்படின்னாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு புரிய வைங்க. நீங்கள் தான் ஓப்பன் பண்ணி எல்லாமே பண்ணணும்னு கிடையாது. ஹஸ்பண்டாக இருக்கட்டும், ஒய்ஃபாக இருக்கட்டும், காலேஜுக்கு போகிற கிட்ஸாக இருக்கட்டும், யாருனாலும் ஓப்பன் பண்ணி இதை சேவிங்ஸ் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து நூறுரூபா இரநூறுபான்னு போடக்கூடிய ஒரு சின்ன அமௌண்ட்டு தான், பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது. அதனால நான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்மளால் முடியும்னு நினச்சி ஒரு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் வந்துட்டு கரெக்டாக பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும், பிடிக்கும், பெரிய சேவிங்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.